திருச்சிற்றம்பலம். திருவாசகம் மூன்று திரு அண்டப்பகுதி தில்லையில் அருளியது. சிவனது தூல சூக்குமத்தை வியந்தது. முற்றோதல் ராகத்தில் பாடியளிப்பவர் சிவமூர்த்தி அடியார். மூன்றாவது பகுதி, வரிகள் நூற்றி இருபத்தி ஒன்று முதல் நூற்றி எண்பத்தி ரெண்டு முடிய. திருச்சிற்றம்பலம். ஊற்றிருந்துள்ளோம் களிப்போன் போற்றி ஆராயின்பம் மலர்ந்தலை செய்ய போற்றாக்கையை பொறுத்தல் புகழேன் மரகத குவால் மாமணி பிறக்கம் மின்னொளி கொண்ட பொன்னொளி திகழ திசைமுகன் சென்று தேடினர் கொளித்தும் முறையுளி ஒற்றி முயன்றவர் கொளித்தும் ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவர் கொளித்தும் மறைத்திரம் நோக்கி வருந்தினர் கொளித்தும் இத்தந்திரத்தில் காண்டும் என்றிருந்தோர்க்கு அத்தியந்திரத்தின் அவ்வையின் ஒளித்தும் முனிவர நோக்கி நலிவர கவ்வி ஆண் என தோன்றி அழி என பெயர்ந்து வாழ்நூதல் பெண் என ஒளித்தும் சேர்பையின் ஐம்புலஞ்சலவிடு தருவரை தொறும்போய் துற்றவை துறந்த வெற்று ஈராக்கை அருந்தவர் காட்சியுள் திருந்த ஒளித்தும் ஒன்றுண்டு இல்லை என்றறிவு ஒளித்தும் பண்டே பயில்தோறும் என்றே பயில்தோறும் ஒளிக்கும் யோரணை கண்டனம் ஆர்மின் ஆர்மின் நாள் மலர் பிணையலில் தாழ்வலை இடுமின் சுற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விடேன்மின் பற்றுமின் என்றவர் பற்று முற்றொழித்தும் தன்னேரில்லோன் தானே ஆனதன்மை என் நேரனையோர் கேட்க வந்து எம்பி அரை கூவி ஆட்கொண்டு அருளேன். மறையோர் கோலம் காட்டி அருளாலும் உளையான் பெண்பு உருக ஓலமிட்டு அலைகடல் திரையின் அத்தா தோங்கி தலை தடுமாறா வீழ்ந்து புரண்டலறி பித்தரின் மயங்கி மத்தரின் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும் கடக்களீரற்றா தடப்பெரும் மதத்தின் ஆற்றேனாக அவயவம் சுவைதரு கோல்தேன் கொண்டு செய்த ஏற்றார் மூதோர் எழில் நகை எரியின் வேழ்வேந்தகன்று அருட்பெரும் தீயன் அடியோம் அடிக்குழில் ஒரு தரும் பழாமை ஒடுக்கினன் தடக்கையின் நெல்லிக்கனியனக்காயினன் சொல்லுவதறியேன் வாழி முறையோ தரியேன் நாயேன் தான் என்னை செய்தது தெரியேனாசத்தேன் அடியேற்கு அருளியதறியேன் பருகியும் மாறேன் விழுங்கியும் கொள்ள இல்லேன் செழுந்தன்பார்கடல் திரைபுரை வித்து உபாக்கடல் நல்லு நீர் உள்ளகம் ததும்ப வாக்கிறந்த முதம் பயிர்கால் தோறும் தேக்கிட செய்தனன் கொடியேன் ஊந்தழை குரம்பை தோறும் நாயுடல் அகத்தேன் குரம்பை கொண்டு இந்தேன் பாக்கி நிரம்பிய கற்புதமான முதற்றாரைகள் ஏற்பு துளைதோறும் ஏற்றினன் உருகுவது உள்ளம் கொண்டு ஓர் உருரு செய்தாங்கெனக்கு. அல்லூரு அக்கை அமைத்த நண்பொல்லிய கண்ணல் கழிதேர் களிரென்ன கடைமுறை என்னையும் இருப்பது ஆக்கினன் எண்ணில் கருணை பாண்டேன் கலக்க அருளொடு பராமுதாக்கினன் பிரம்மன் மாலரியா பெற்றியோனேன். என்னையும் இருப்பது ஆக்கினன் என்னில் கருணை வாண்டேன் கலக்க அருளடு பரகமுதாக்கினன் பிரம்மன் மாலரியா பெற்றியோனே. பிரம்மன் மாலரியா பெற்றியோனே. திருச்சிற்றம்பலம்.